K C T business school marathon இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பூர்வீக பழங்குடியினருக்கான ஓட்டம். நீலகிரியின் மலையடிவாரத்தில் கல்லாறுபுதூர் பழங்குடியின கிராமத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஒரு மாற்றத்திற்கான முயற்சி அமைதியாக நடைபெற்று வருகிறது. குமரகுரு நிறுவனங்களின் ஒரு பகுதியான கேசிடி வணிக பள்ளியின் கேசிடிபிஎஸ் சமூக மூழ்குதல் திட்டம் எஸ்ஐபி ஆனது கல்லார்புதூரில் உள்ள பழங்குடியினர் சமூகத்தில் குறிப்பிடத்தக்க சமூக பொருளாதார மாற்றங்களை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் மேலாண்மை மாணவர்களை தரைமட்ட உண்மைகளுக்கு உணர்த்துகிறது மற்றும் சமூக பொறுப்பை ஊக்குவிக்கிறது. இன்று எஸ்ஐபி ஆனது மூன்று ஆண்டுகளாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமவாசிகளின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. இப்போது Run for Our Native Tribes marathon மூலம் மாபெரும் முன்னேற்றம் கண்டுள்ளது. அதை முன்னிட்டு இன்று சூரியன் உதிக்கும் போது கோவலம் பாளையத்தில் எஸ்ஐபி மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பந்தய கோட்டை தாண்டிய ஒரு காரணத்திற்காக ஓட்டப்பந்தய வீரர்களின் உற்சாகத்தை இந்த நாள் காணும். இந்த மாரத்தான் பழங்குடி சமூகம் எதிர்கொள்ளும் சவால்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது மற்றும் கல்லார்புதூர் மக்களின் மேம்பாட்டுக்காக நிதி திரட்டுகிறது. இந்த பந்தயம் ஒரு ஓட்டத்திற்காக மட்டுமல்ல, நேர்மறையான சமூக மாற்றத்திற்கு பங்களிக்கும் வாய்ப்பாகும். மாரத்தான் அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் சான்றிதழ்கள் மற்றும் முதல் நாற்பது வெற்றியாளர்களுக்கு பதக்கங்களை வழங்குகிறது. ஓட்டத்தை இன்னும் மறக்க முடியாததாக மாற்ற பங்கேற்பாளர்கள் பழங்குடியின குழந்தைகளால் கையால் வரையப்பட்டவை உட்பட பல்வேறு வகையான மாரத்தான் டி ஷர்ட்களை கொண்டு செல்லலாம். மாற்றத்தை உருவாக்கும் மற்றும் சமூக பொறுப்புணர்வு உணர்வை தழுவும் இந்த பயணத்தில் இணையுங்கள். நமது பூர்வீக பழங்குடியினருக்காக ஓடவும் இந்த மாரத்தான் அமைந்துள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் பூங்கொடிங்க, கேசிடி பிஸ்னஸ் ஸ்கூலில் அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கிறேன். The Run for Native Tribes twenty twenty four வந்து கேசிடி பிஸ்னஸ் ஸ்கூல் வந்து in association with Young Indians Coimbatore Rural Initiatives சாப்டரோட சேர்ந்து நடத்துதுங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து இண்டஸ்ட்ரி ஸ்பான்சர்ஷிப் வாங்கி இந்த ரன் ஃபார் நேட்டிவ் ட்ரைப்ஸ் தான் நம்ம இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த மேரத்தான் ஆனது இந்த வருஷம் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். பட் இந்த மேரத்தான் ஆனது வந்து மண்ணின் மைந்தர்களுக்காக ஆஹ், உருவாக்கப்பட்ட ஒரு மேரத்தானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து கேசிடி பிஸ்னஸ் ஸ்கூல் டாக்டர் மேரி செரியன் தலைமையில் கீழ், டாக்டர் மேரி செரியன் வந்து ஆஹ், துறை தலைவருங்க, H O D and professor at K C T Business School. அவங்க தலைமையின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து நாங்கள் கல்லார்புதூர்ல இந்த நிறைய டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஆஹ் தங்கவேல் ஐயா, ஓடந்துறை பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவர்களுடைய ஆஹ் நல் உதவியுடனும் ஆசீர்வாதத்துடனும் இந்த டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து பண்ணிட்டு இருக்கோங்க. ஆனா இந்த ரன் ஆனது கோயம்புத்தூர்ல வந்து நம்ம இவங்க- இவங்களுக்காக ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைச்சது இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க பண்ணியிருக்கோங்க. ஆஹ் இதுல வந்து நம்மளுக்கு வந்து அறுநூத்தி ஓரு என்ட்ரிஸ் வந்திருக்குங்க. நேத்தி மதியம் பன்னெண்டு மணிக்கு என்ட்ரிஸ் எல்லாம் முடிச்சோங்க. இது பாத்தீங்கன்னா பல மாவட்டங்கள்ல, தமிழ்நாட்டுல பல மாவட்டங்களையும் கேரளால பாலக்காடுலேருந்தும் ஆஹ் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கங்க நம்ம கூட. இதை தவிர மாணவர்களும் நிறைய பெரிய நம்பர்ல இருக்கிறாங்கங்க. இதை தவிர நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து நம்மளுக்கு மேட்டுப்பாளையம் கல்லார்புதூர்லேருந்து நம்மளுக்கு வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. என் கூட வந்து டாக்டர் மரியா மேம் இருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இந்த ப்ராஜெக்டை கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம். மரியா மேமும் நானும் சேர்ந்து தான் இதை ஆர்கனைஸ் பண்றோம். Over to Maria ma'am.
Run for native ட்ரைப்ஸில் வந்து ஒரு நாங்கள் எதுக்காக இதை பண்ணோம்னா, ஒரு ஃபோர்டீன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து நாங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து கல்லர்புத்தூர் ஊரை அடாப்ட் பண்ணி.